சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPF ஊழியர்களுக்கு 7 மடங்குக்கு மேல் ஓய்வூதிய உயர்வா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 1000-இலிருந்து 7500ஆக உயர்த்த நாடாளுமன்ற குழு மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த உயர்வு பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு பெரும் நிவாரணமாக இருக்கும். மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதாவது EPFO பல கோடி சந்தாதாரர்களுக்கு விரைவில் ஒரு நல்ல செய்தி வரவிருக்கிறது. தனியார் துறையில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போது இருக்கும் 1000-இலிருந்து 7500ஆக அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற குழு மத்திய அரசிடம் கேட்டுள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இந்த மாற்றம் குறிப்பாக இப்போது மாதம் 1000 ஓய்வூதியம் பெறுவோர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். EPFOவில் உள்ள உறுப்பினர்களுக்கு 2014ஆம் ஆண்டு மத்திய அரசு வழங்கிய குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மாதம் 250-இலிருந்து 1000ஆக உயர்த்தியது. மேலும் அந்த நடவடிக்கை ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு இந்த ஓய்வூதிய தொகை உயர்த்தப்படவில்லை. 2014க்கு பிறகு வாழ்க்கை செலவுகள் அதிகமாக உயர்ந்துவிட்டன. ஆனாலும் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தில் எந்த மாற்றமும் இல்லை. 1000 ஓய்வூதியம் ஓய்வு பெற்றவர்களின் தேவைகளுக்கு போதுமானதாக இல்லை. மேலும் மாதாந்திர குறைந்தபட்ச ஓய்வூதியம் குறைந்தது 7500ஆக அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது தொழிற்சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் சங்கங்களின் நீண்டகால கோரிக்கை. இந்நிலையில் பணவீக்கம் அதிகமாக இருப்பதால் ஓய்வூதியத்தை உயர்த்துவது மிகவும் அவசியம். இதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களின் பொருளாதார நிலை மேம்படும் என்று கருதப்படுகிறது. மேலும் மாதம் 1000 ஓய்வூதியத்தில் ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடிவதில்லை. அதனால் இதை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்நிலையில் தொழிலாளர் துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு EPFOவின் தொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது EPS கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தும்படி மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் 2014ஐ ஒப்பிடும்போது 2025இல் பணவீக்கம் பல மடங்கு அதிகரித்திருக்கும் என்றும் அதனால் ஓய்வூதியத்தை உயர்த்த வேண்டியது அவசியம் என்றும் அந்த குழு தெரிவித்துள்ளது. மேலும் பொருளாதார சிக்கல்களை மனதில் வைத்து ஓய்வூதியம் பெறுபவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரின் நலனுக்காக அரசாங்கம் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குழு கூறியுள்ளது. இதோடு இந்த திட்டத்தை பற்றி மூன்றாம் தரப்பினர் ஆய்வு செய்து வருவதாகவும் அந்த ஆய்வு 2025ஆம் ஆண்டுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்றும் குழு தெரிவித்துள்ளது. இது ஓய்வூதிய திட்டம் சரியாக செயல்படுவதை உறுதி செய்யும். இதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களுக்குரிய ஓய்வூதியத்தை பெறுவார்கள். EPF திட்டம் தொடங்கி 30 வருடங்களுக்கு பிறகு அதன் மூன்றாம் தரப்பு மதிப்பீடு நடந்து வருவதாகவும் இது 2025க்குள் முடியும் என்றும் நாடாளுமன்ற குழு கூறியுள்ளது. மேலும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யும் ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஒவ்வொரு மாதமும் 12% தொகை EPF கணக்கிற்காக எடுக்கப்படுகிறது. அதே அளவு தொகையை நிறுவனமும் செலுத்துகிறது. நிறுவனம் செலுத்தும் தொகையில் ஒரு பகுதி EPSக்கு செல்கிறது.
இது ஊழியர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. அரசாங்கம் ஓய்வூதியத்தை உயர்த்த முடிவு செய்தால் இதன் தாக்கம் நாடு முழுவதும் உள்ள பல கோடி EPFO உறுப்பினர்களுக்கு பயன் அளிக்கும். ஓய்வூதிய உயர்வு ஓய்வு பெற்றவர்களின் பொருளாதார நிலையை உயர்த்துவது மட்டுமல்லாமல் ஓய்வுக்கு பிறகு அவர்களுக்கு நிலையான வருமானத்தையும் கொடுக்கும். அதோடு இது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பணவீக்கத்தில் இருந்து ஒரு பெரிய பாதுகாப்பாகவும் இருக்கும். இது அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.